நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு பாக்கு மரத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாக்கு மரம். பாக்கு மரம் பார்க்குறதுக்கு தென்னை மரம் மாதிரி நல்லா உயரமாக இருக்கும். அதோட இலைகளை பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தோட இலைகள் பார்க்குறது மாதிரி இருக்கும். தென்னை மரம், பனை மரம், அதை போன்று தான் பாக்கு மரம் இருக்கும். இந்த பாக்கு மரத்தில் பாக்கை வந்து நம்ம தாம்பூலத்துக்காண்டி உபயோகப்படுத்துவோம். வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு போட்டு பழங்காலத்திலிருந்தே நம் முன்னோர்கள் சாப்பிட்டு வந்தார்கள். அந்த பாக்கில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பாக்கு மரத்தில் பார்த்தீங்கன்னா தென்னம் பாலை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பாக்குலேயும் அந்த பாலை வரும். அந்த பாலையிலேருந்து சிறு சிறு காய்களாக வெளியில் வரும். அந்த காய்களுக்குள்ளே உள்ள அந்த விதைகள் தான் நம்ம உபயோகப்படுத்துகிற பாக்கு. நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது பாக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோட மரமும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாக்கோட மரம் பார்த்துட்டு இருக்கீங்க. பாக்கை உபயோகப்படுத்துறதுனால தொண்டைக்கட்டு சரியாகும், தொண்டை கம்மலை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீரிட்டு பாக்கு பொடி ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் போட்டு, அதோட ஒரு அரைக்கரண்டி சுண்டல் வத்தல் போட்டு, ஒரு கடுக்காய் பொடி ஒரு அரைக்கரண்டி போட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குடிச்சிட்டு வர்றதுனால குடலில் உள்ள கழிவுகள்லாம் இது வெளியேற்றக்கூடியது, குடல் புண்ணை ஆற்றக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, உள் உறுப்புகளில் ஏற்படுற இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. நண்பர்களே, வடமொழியில் பாக்க சுப்பாரின்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, நிறைய பேருக்கு பல்லு வலி ஏற்படுறப்ப பல் ஈறுகள்லேருந்து இரத்த கசிவு ஏற்படும். அப்படி இரத்த கசிவு ஏற்படுறப்ப பாக்கு பொடியை ஒரு அரைக்கரண்டி எடுத்து அதோடு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி வாய் கொப்பளிச்சிட்டு வரனால அந்த ஈறுகள்லேருந்து வர்ற இரத்த கசிவு சரியாகும், ஈறு வீக்கம் சரியாகும், பல்கள் பலமாகும். அதே மாதிரி தொண்டைக்கட்டு உள்ள நம்ம சமயத்துலேயும் இந்த பாக்கை காய்ச்சி வாய் கொப்பளிச்சிட்டு வரனால தொண்டை வலி போகும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாக்கோட கொட்டைகள் பார்க்குறீங்க. இந்த பாக்கு பார்த்தீங்கன்னா பாக்கு மரத்துலேருந்து வர அந்த பாலையிலேருந்து வர்ற காய்கள் பார்த்தீங்கன்னா தென்னங்காய்கள் மாதிரி இருக்கும். பாருங்கள், தென்னங்காய் மாதிரியே இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இளநீர் பார்த்துருப்பீங்க. இந்த இளநீரோட காய்கள் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதை உரித்து பார்த்தீங்கன்னா உள்ள சிறு கொட்டைகள் இருக்கும். அந்த கொட்டைகள் தான் நம்ம பாக்காக பயன்படுத்திட்டு வர்றோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாக்கு. இது அதனுடைய காய்கள். நண்பர்களே, பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு ஏற்படும். வெள்ளைப்போக்கு ஏற்படுற நேரத்தில் அவங்களோட பிறப்புறுப்பில் அரிப்பு ஏற்படும், இன்ஃபெக்ஷன் ஏற்படும், வெஜினல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. அப்படி அரிப்பு ஏற்படுறப்போ, வெஜினல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறப்போவும் பாக்கை கொஞ்சம் எடுத்து அதை பொடியாக்கி நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரால் பிறப்புறுப்பை ஒரு நாளில் 2-3 தடவை கழுவி வருவதால் வெஜினல் இன்ஃபெக்ஷன் சரியாகும், அரிப்பு நீங்கும். நண்பர்களே, பாக்கு துவர்ப்புத்தன்மை கூடியது. அது பல் ஈறுகளை பலப்படுத்தக்கூடியது, பல்லுக்கு மிகவும் நல்லது. அப்படிப்பட்ட அந்த பாக்கை பல்பொடியாக தயார் செய்கிறதுக்கு ஒரு அரைக்கரண்டி பாக்கு பொடி எடுத்துக்கிட்டு அதோட அரைக்கரண்டி படிகாரம், பிட்கரின்னு சொல்லுவாங்க, அந்த படிகாரத்தை அரைக்கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி இந்து உப்பு எடுத்துக்கோங்க. அதோட அரைக்கரண்டி ஏல அரிசி, ஏலக்காய்க்குள்ளே உள்ள அரிசியை எடுத்து அதை பொடி செஞ்சு ஒரு அரைக்கரண்டி அதை எடுத்துக்கிட்டு அதோட லவங்கம் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு, கிராம்புன்னு சொல்லுவாங்க லவங்கத்தை, அந்த லவங்கத்தை ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கரண்டி காவிக்கல், ரெட் ஓக்கர்னு சொல்லுவாங்க, லால் கேருன்னு சொல்லுவாங்க. இந்த காவிக்கல் பார்க்குறதுக்கு செங்கல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த காவிக்கல் பொடியை ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு, மறுபடியும் சொல்கிறேன், லவங்கம் ஒரு பங்கு ஒரு கரண்டி, காவிக்கல் ஒரு கரண்டி, ஏல அரிசி அரை கரண்டி, இந்து உப்பு அரை கரண்டி, கொட்டைப்பாக்கு அரை கரண்டி, படிகாரம் அரை கரண்டி, எல்லாத்தையும் தனித்தனியாக பொடி செஞ்சு அது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தினசரி அந்த பல்பொடினால் பல்லு துலக்கிட்டு வரனால இதில் அதிக அளவில் கால்சியம் அதிகமாக இருக்குது, அயன்ஸ் அதிகமாக இருக்குது, அதை இல்லாமல் தாது உப்புகளும் இதில் அதிகமாக இருக்குது. இதை விரலால் பல் தேய்ச்சிட்டு வரனால நல்ல அந்த ஈறுகளை மசாஜ் செஞ்சு பல் விளக்கிட்டு வரனால இந்த ஈறுகள் பலப்படும், பற்கள் பலப்படும். அந்த ஈறுகளுக்கு இடையில் உள்ள பாக்டீரியால்ஸ் மற்றும் நுண்கிருமிகள் அழிந்துவிடும். நரம்புகளை நல்லா இது பலப்படுத்தக்கூடியது. பல்வலி சமயத்தில் இந்த பல்பொடினால் பல் விளக்கிட்டு வரனால பல் வலியை இது சரி செய்யக்கூடியது. ஈரில் வர்ற இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. பல் சொத்தை வராமல் இது பாதுகாக்கக்கூடியது.
இந்த பல்பொடியை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரனால பல் ஆட்டத்தை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, மாதர்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் கடுமையான வயிற்று வலி ஏற்படும், ஒரு சிலருக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட நிலையில் நீர்முள்ளியோட விதை பார்த்துருப்பீங்க, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். நீர்முள்ளி விதை, அதோட கொஞ்சம் சுக்குப்பொடி, கொஞ்சம் பாக்குப்பொடி, கடுக்காய் பொடி, மஞ்சள், இந்த அஞ்சையும் எடுத்துக்கிட்டு நீர்முள்ளி, சுக்கு, பாக்கு, கடுக்காய், மஞ்சள் இந்த அஞ்சையும் சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு 10 கிராம் வரைக்கும் ஒரு வேளைக்கு தயார் செய்கிறதுக்கு ஒரு 10 கிராம் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி பாதியானசும் அதை குடிச்சிட்டு வரனால, மாதவிலக்கு நேரங்களில் குடிச்சிட்டு வரனால மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற கடுமையான வயிற்று வலியை அது சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா காரணமாக நிறைய பேருக்கு நுரையீரல் தொற்று ஏற்பட்டிருக்கும். அந்த நுரையீரல் தொற்று உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால நுரையீரல் தொற்றை இது சரி செய்யக்கூடியது. இந்த தீநீர் ஒரு சிறந்த மலமிளக்கியாகும், மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால உடலில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட சத்துக்களை உறிஞ்சும் தன்மையை உடலுக்கு கொடுக்கக்கூடியது. சிறுநீரகத்தை நல்லா வேலை செய்ய வச்சு சிறுநீரகத்தில் தேவையான சத்துக்களை வெளியிடாமல் தேவையற்ற சத்துக்களை வெளியே கழிவுகளாக வெளியேற்றவும் இந்த தீநீர் உதவி செய்யும். நண்பர்களே, பாக்கு ARECA CATESUE, ARECA கட்டேச்சுன்னு சொல்கிறக்கூடிய இந்த பாக்கு சுப்பாரின்னு சொல்லுவாங்க. பாக்கை அதிக அளவில் உபயோகப்படுத்தக்கூடாது, குறைந்த அளவே மருத்துவத்துக்கு மட்டுமே உபயோகப்படுத்துறது நல்லது. பாக்கை அதிக அளவில் உபயோகப்படுத்துறதுனால இது இரத்த சோகை ஏற்படுத்தக்கூடியது, சுரப்பிகளோட செயல்பாட்டை இது குறைக்கக்கூடியது, உடலில் உள்ள சுரப்பிகள்லாம் சரிவர செயல்படாமல் நிறுத்தக்கூடியது இந்த பாக்கு. அது மட்டும் இல்லாமல் பாக்குகளை அதிகமாக உபயோகப்படுத்துறதுனால வாய் புற்றுநோய் மற்றும் தொண்டை புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் குறைந்த அளவே மருத்துவத்திற்காக மட்டும் பாக்கை உபயோகப்படுத்துவது மிகவும் நல்லது. நண்பர்களே, பல்லுகளை பாதுகாக்கிறதுக்கு காலை மாலைன்னு சொல்லிட்டு பல் துலக்கிறது பல்லுக்கு ரொம்ப நல்லது. அப்படி சரிவர பல் துலக்காதனால நிறைய பேருக்கு ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டு ஈறுகள்லேருந்து இரத்த கசிவு ஏற்படும். அப்படி ஈறுகளில் வர்ற இரத்த கசிவை சரி செய்கிறதுக்கு பாக்கு பொடியை ஒரு அரை கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி கல் உப்பு சேர்த்து ஒரு சிறிதளவு புதினா இலைகளை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரினால் ஓரிரு வேளை வாய் கொப்பளித்து வருவதால் பல் ஈறுகளில் இருந்து வரும் இரத்த கசிவை இது போக்கக்கூடியது. பல் ஈறுகளில் ஏற்படும் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நுண் கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடியது. பற்களுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாக்கு மரம். இந்த பாக்கு மரத்தோட இலைகளை நசுக்கி சாறு எடுத்து அந்த சாறை அடிபட்ட காயங்களில் போட்டுட்டு வரனால அடிபட்ட காயங்கள் வேகமாக ஆறும். அதே மாதிரி நாள்பட்ட புண்களுக்கு இந்த பாக்கு மரத்தோட இலை அல்லது பாக்குகளை கொஞ்சம் இடித்து அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்து சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை அடிபட்ட புண்கள்லேயும் நாட்பட்ட புண்கள்லேயும் போட்டுட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும். பாக்கை வச்சு பல் துலக்கிறதுக்காண்டி பற்பொடி இன்னொரு முறையிலையும் தயார் பண்ணலாம். அதுக்கு ஒரு 10 கிராமுக்கு பாக்கு எடுத்துக்கிட்டு, பாக்கு பொடியை எடுத்துக்கிட்டு, அதோட லவங்கம் கிராம்பு பொடி ஒரு 10 கிராம் எடுத்துக்கிட்டு, அதோட காசு கட்டி சூரணம்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த காசு கட்டி சூரணத்தை ஒரு 10 கிராம் எடுத்துக்கிட்டு, அதோட ஏலக்காய் ஒரு 10 கிராம், அதோட ஒரு இந்து உப்பு ஒரு 10 கிராம், மூணையும் 10 10 கிராம் எடுத்து ஒரு 50 கிராமை தனித்தனியாக அரைச்சி நல்லா பொடியாக்கி அந்த பொடிகள்லாம் மொத்தமாக கலந்துக்கிட்டு அந்த பொடினால் பல்லு துலக்கிட்டு வர்றனால ஈறுகளில் ஏற்படுற வலி, வீக்கம், இரத்த கசிவெல்லாம் சரி செய்யக்கூடியது. பல்ல ஆட்டத்தை இது நிறுத்தக்கூடியது. பற்களுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே,
शरीर का अंदर ही रखने का मदद
பாக்கு பொடியை ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி அந்த நீரினால் ஆசன வாயில் ஏற்படுற புண்களை கழுவிட்டு வரனால ஆசன வாய் புண்களை இது ஆற்றக்கூடியது. மலச்சிக்கலை இது போக்குறதுக்கு ஒரு 20 கிராம் வரைக்கும் கொட்டைப்பாக்கை எடுத்து நீரிட்டு காய்ச்சி அதை 15 நாளைக்கு ஒரு தடவையோ மாதத்தில் ஒரு தடவையோ குடிக்கிறனால இது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தி வயிற்றை சுத்தம் செய்யக்கூடியது. அதிக அளவில் பாக்கை எடுக்கக்கூடியது. தினசரி இதை உபயோகப்படுத்தக்கூடாது.